வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான இறையியல் கதைய அலசி ஆராய போறோம். மனித குலத்தோட உண்மையான நோக்கம் என்னவா இருந்துச்சு, அது எப்படி பரிதாபமா கைவிட்டு போச்சு, அப்புறம் அதை மீட்டெடுக்க என்ன ஒரு பிரம்மாண்டமான திட்டம் தீட்டப்பட்டதுங்கிறத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல நாம எதை இழந்தோன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு மனித குலத்துக்காக போடப்பட்ட அந்த அசல் ப்ளூ பிரிண்ட்ல இருந்து, அதாவது எக்தம் ஆரம்பத்திலிருந்து தொடங்கணும். ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த மூல ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. மனித குலத்துக்கு ஒரு தெய்வீக பணி கொடுக்கப்பட்டிருந்தது. அது என்னன்னா, இந்த முழு உலகத்தையும் வழிநடத்தி நிர்வகிக்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு.
ஆனா இது வெறும் உரிமைய மாத்தி கொடுக்கற மாதிரி இல்ல. இந்த மூல ஆதாரம் இத பணியாளரின் தற்காலிக பதிலி அதிகாரம்னு சொல்லுது. கேக்குறதுக்கு கொஞ்சம் சிக்கலா இருந்தாலும் அதோட அர்த்தம் ரொம்ப எளிமையானதுதான். நாம இந்த பூமிங்கிற கிரகத்தோட நம்பிக்கைக்குரிய மேலாளர்கள். அதோட உண்மையான உரிமையாளர் சார்பா அவருடைய அன்பையும் ஒழுங்கையும் பிரதிபலிக்கிற மாதிரி நாம இத நிர்வகிக்கணும். அவ்வளவுதான்.
அப்போ எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது என்ன தப்பா போச்சு? இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. ஒரு பயங்கரமான தோல்வி, அப்புறம் அந்த அதிகாரம் எப்படி எதிரிகிட்ட போச்சுங்கிறத இந்த பகுதி விவரிக்குது.
இங்க பாருங்க, இந்த ஸ்லைட்ல ஒரு முழுமையான தலைகீழ் மாற்றம். ஆரம்பத்துல ஒரு ஆட்சியாளரா இருந்த ஆதாம் இப்போ பாவம், சாத்தான்னு ரெண்டு விஷயத்துக்கும் அடிமையா மாறிட்டான். கடவுளோட சாயல பிரதிபலிச்சுட்டு இருந்தவன் இப்போ அவனோட புதிய எஜமானனான சாத்தானோட குணத்தையே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிட்டான். இதோட விளைவு என்ன தெரியுமா? அது நம்ம உலகத்துல இன்னிக்கும் பார்க்க முடியுது. அன்புங்கிற ஆட்சி போயி வலியவன் வாழ்வான் அப்படிங்கிற ஒரு காட்டுத்தனமான விதி வந்துருச்சு. இதுதான் அநீதி பரவுனதுக்கு ஆரம்ப புள்ளியா அமைஞ்சுது.
ஆனா கதை இதோட முடியல. ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. முதல் ஆதாமோட தோல்வி ஒரு வகையில ரெண்டாவது ஆதாமான கடைசி ஆதாம் வர்றதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
இந்த கடைசி ஆதாம் யாருன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துதான்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அவர் ஒரு மீட்பர் மட்டும் இல்ல, இழந்த எல்லாத்தையும் சட்டப்படி திரும்ப பெற வந்த உண்மையான வாரிசு.
ஆக அவரோட பணிக்கு பல முக்கியமான நோக்கங்கள் இருந்துச்சு. முதல்ல அதிகாரத்தை பறிச்ச சாத்தான தோற்கடிக்கணும். ரெண்டாவது, மனுஷங்க செஞ்ச தப்புக்கு பரிகாரம் செய்யணும். கடைசியா அந்த இழந்த அதிகாரத்தை திரும்ப மனுஷங்களுக்கே கொடுத்து அவங்கள மீட்டெடுக்கணும்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம எப்படி நம்மளோட அந்த அசல் நோக்கத்துக்கு திரும்ப போக முடியும்? அதுக்கு ஒரு வழி இருக்கா? இருக்கு. இந்த ஆதாரம் அத பத்தி தெளிவா படிப்படியா சொல்லுது.
இதுதான் அந்த மீட்புக்கான ரோட் மேப் மாதிரி. ஒரு தியாகத்துல ஆரம்பிச்சு பரிசுத்த ஆவியோட சக்தியால செயல்படுத்தப்பட்டு நமக்கு ஒரு புது அடையாளத்தை கொடுத்து கடைசியா நம்மளோட அசல் வேலையா திரும்ப செய்ய சொல்லுது.
இந்த புது அடையாளத்துக்கு ஒரே ஒரு பேர் மட்டும் இல்ல, அதுக்கு பல பெயர்கள் இருக்கு. ஒவ்வொன்னும் மீட்கப்பட்ட மனுஷன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவனா மாறுகிறான்றத காட்டுது.
முதல்ல கடவுளின் சாயல். இதுதான் நம்மளோட ஒரிஜினல் ப்ளூ பிரிண்ட். அது முழுசா சரி செய்யப்படுது. அதாவது நாம மறுபடியும் நம்மள படைச்சவரோட குணத்தை பிரதிபலிக்க ஆரம்பிக்கிறோம்.
அடுத்தது கிறிஸ்துவின் சாயல். பழைய நிலைக்கு போறது மட்டுமில்ல, இப்போ நாம ஜெயித்தவரான கிறிஸ்துவோட குணத்தை பிரதிபலிக்கிறோம். அவரோட அன்பு, தியாகம், அதிகாரம் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறோம். மூணாவதா கடவுளின் குமாரர்கள். அடிமையா இருந்த நாம இப்போ குடும்பத்துல ஒருத்தரா ஆகுறோம். இதனால நாம இழந்த எல்லா உரிமைகளும், ஒரு வாரிசுக்கு கிடைக்க வேண்டிய முழு உரிமைகளும் நமக்கு திரும்ப கிடைக்குது. கடைசியா சாட்சிகள். அதாவது கடவுளோட கட்டளைகள் வெறும் விதிகள் இல்ல, அது அன்புங்கிறத நம்ம வாழ்க்கைய வச்சே நிரூபிக்கிறவங்க. நம்ம தியாகம் கூட அதுக்கு ஒரு சாட்சியா அமையுது.
சரி, இது எல்லாத்தோட முடிவு என்ன? என் கேம் என்ன? இந்த கதை கடைசியா ஒரு பெரிய கிளைமேக்ஸ நோக்கி போகுது. படைப்போட அசல் திட்டம் எப்படி முழுசா நிறைவேறுதுன்னு பார்க்கலாம்.
இந்த டைம்லைன் பாருங்க, இது ஒரு தெளிவான வரிசைய காட்டுது. முதல்ல சாட்சிகளோட எண்ணிக்கை நிறைவேறுது. அதன் பிறகு கடவுளோட அன்பின் சட்டம் ஜெயிக்குது. தீய சக்திகளுக்கு நியாய தீர்ப்பு வருது. கடைசியா 1000 வருஷ அமைதி காலம், அதாவது ஓய்வு ஆரம்பிக்குது. ஆக முழு கதையும் ஒரு வட்டமா முடியுது.
இங்க ஒரு அருமையான விஷயத்த சொல்றாங்க. ஏதேன் தோட்டம் திரும்ப வருது. ஆனா அது ஒரு இடமா இல்ல, அது ஒரு நிலை. பரிசுத்தாவி நமக்குள்ள வாழும்போது அங்கேயே ஏதேன் உருவாகுது. அப்போ நாம அன்போட ஆட்சி செய்யற நம்ம வேலைய திரும்ப செய்ய ஆரம்பிக்கிறோம்.
நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த முழு கதையுமே ஒரே ஒரு கேள்வியில வந்து நிக்குது. மனுஷங்க இழந்த அந்த பணிய திரும்ப பெற முடியுமா? இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பா முடியும் தான். நம்மளோட கதை ஒரு தோல்வி கதை இல்ல, அது ஒரு மகத்தான மீட்பின் கதைன்னு சொல்லுது. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த மகத்தான கதையில நீங்க உங்களை எங்க பாக்குறீங்க?